நாளைய தினம் 5/9/2025 பிரதோஷம் வருகிறது. திருவோண நட்சத்திரமும் பிரதோஷம் இணைந்து வருவது ரொம்பவே விசேஷமானது. நாளைய தினம் பெருமாள் வழிபாடும் செய்யுங்க, சிவன் வழிபாடும் செய்யுங்க. மாலை நேரத்தில் நீங்கள் சிவன் கோவிலுக்கு போய் பிரதோஷ வேலையில் கலந்துக்கோங்க. எம்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் உங்களால் முடிந்ததை நீங்கள் வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன்கிறது இருக்குது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான ஒரு பிரதோஷம். ஐஸ்வர்யேஸ்வரரை நம்ம வணங்கும் பொழுது ஐஸ்வர்யங்கள் நம் வீடு தேடி வரும். நாளை தினம் பெருமாள் கோவிலுக்கு போக முடிந்தாலும் கொஞ்சம் துளசி இலைகள் கொண்டுட்டு போய் கொடுத்து மனதார பெருமாளையும் தாயாரையும் வணங்கிட்டு வாங்க. செல்வ வளம் அதிகரிக்கும். நாளைய தினம் ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு பிரதோஷம். மறக்காமல் பிரதோஷ வேளையில் ஓம் நமசிவாய அந்த மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு மனதார சொல்லுங்கள். கோவிலுக்கு போக முடியலனாலும் மனதார வீட்டிலிருந்தே நீங்கள் வணங்கிட்டு வாங்க.